அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, எப்படி இருக்கீங்க? நம்ம எல்லாரும் ஆசையை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த அந்த எலெக்ஷன் வந்துருச்சு. வழக்கமாக எலெக்ஷன் வரும்போது நம்ம எல்லாருக்குமே பொதுவாக ஒரு மென்டாலிட்டி இருக்கும், யார் வந்தால் நமக்கு என்ன அப்படின்னு ஒன்று இருக்கும். இல்லாட்டி யார் காசு கொடுக்குறாங்களோ அவங்க ஓட்டு போட்டு போகணும்னு இருக்கும். இல்லாட்டி இதை ஓட்டு போட்டு ஒன்றும் ஆக போகிறதில்ல அப்படின்னு ஒன்று இருக்கும். இந்த மனநிலையெல்லாம் தூக்கி ஓரம் வச்சுட்டு நாம் நமக்காக இல்லைனாலும் நம்ம குழந்தைகளோட எதிர்காலத்துக்கு, நம்மளோட அடுத்த தலைமுறையோட எதிர்காலத்துக்கு நிச்சயமாக ஓட்டு போடணும். காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறது, காசு வாங்கிட்டு ஓட்டு விற்கிறது எவ்வளோ பெரிய துரோகமோ, அதை விட பச்சை துரோகம் ஓட்டு போடாமல் இருக்கு. உங்களுக்கு பிடிச்சவங்க பிடிக்காதவங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்க யார் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அவங்களால நமக்கு என்ன பயன் அப்படிங்கிறத விட இந்த நாட்டுக்கு என்ன பயன் யோசிச்சு பாருங்க. அதில் நம்மளோட சுயநலமும் இருக்குது. நம்மளாம் சேர்ந்து தானே நாடு. நாமங்கிறது நம்ம இன்னைக்கு மட்டும் பார்க்குறதா, நாளைக்கு நம்ம குழந்தைங்க வாழ போகிற எதிர்காலத்தையும் பற்றி சிந்திக்கிறதா? நம்ம குழந்தைங்களோட எதிர்காலம் முக்கியம். ஸோ நம்மளை ஆள போகிறது யார், நம்ம யார்கிட்ட ஆட்சியை கொடுக்க போகிறோம், அவங்களுக்கு என்ன தகுதி இருக்குது, அவங்க இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சுருக்காங்க, அவங்க என்னெல்லாம் சொல்கிறாங்க அப்படிங்கிறத அலசி ஆராய்ஞ்சு ஓட்டு போடுங்க.